தினம்தோறும் நான் கொடுக்கும் என்னுடைய வாக்கு உனக்கு மனதிற்கு ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்கின்றது. ஆனால் இன்னும் எதுவும் நடக்கவில்லையே என்கின்ற ஏக்கம் இருக்கின்றது. நடக்காமலா இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய்? என்னுடைய வாக்கு அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் பலித்து கொண்டுதான் உள்ளது. உன்னுடைய மனம் எதை விரும்புகின்றதோ அந்த விஷயங்களிலெல்லாம் நல்ல நல்ல மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். சோதனை என்று நீ நினைக்கும் விஷயங்களில் உன் வாழ்விற்கான வெற்றியையும் நான் அடக்கி வைத்துதான் இருக்கின்றேன். பல முறை நீ நேசித்த உறவு உன்னை புரிந்து கொள்ளாததால் உன்னுடைய மனம் அத்தனை கனமாக இருந்தது. அந்த கனமாக இருந்த மனது இப்பொழுது சற்று நேரத்தில் லேசாகிவிடும். அதிசயங்கள் ஒவ்வொன்றாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். அதில் முதற்படி இன்று நடக்கப் போகின்ற இந்த அதிசயம். இத்தனை நாள் நீ கொண்டிருந்த அந்த ஒரு கவலை, அதனுடைய ஆழம் மிகவும் அதிகமாக இருந்ததால் உனக்கு மிகுந்த வலியையும் ரணத்தையும் கொடுத்தது. அந்த வலியை இப்பொழுது அடியோடி போக்க அதிசயத்தை சற்று நேரத்தில் நான் நடத்தியே தீருவேன். பல வண்ண பூக்கள் அனுதினமும் ஆங்காங்கே மலர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உதிர்கின்ற மலர்களை நினைத்து வருந்துவதால் ஏதாவது நன்மை இருக்கின்றதா? நம்மை விட்டு செல்கின்ற விஷயங்களை நினைத்து நாம் கவலைப்படாமல் ஆங்காங்கே நம் வாழ்க்கையில் அவ்வப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கும் மகிழ்ச்சியை பார்த்து நலனை பெற வேண்டும். உதிர்கின்ற விஷயங்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. மீண்டும் வேறொரு மலர்தான் பூக்கவும் செய்யும். உன் மனம் ஒரு சிறு சிறு விஷயங்களுக்கு எல்லாம் வீணாக புண்படுவதை நான் பார்க்கின்றேன். ஒரு சிலர் கூறும் வார்த்தைகள் உன்னை சுலபமாக காயப்படுத்தி விடுகின்றது. அவர்களின் வார்த்தை கூர்மை என்பதை விட உன்னுடைய மனம் பலவீனமாக இருக்கின்றது என்பதை தான் நான் உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். எல்லோரையும் நம்மால் மாற்றிவிட முடியாது. யார் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் எப்படி மாறுவார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் என்று அவரவர்களுக்கே தெரியவில்லை என்கின்ற பொழுது அது எப்படி உனக்கு தெரிய வரும்? எல்லோரும் உனக்கு ஏற்றாற் போல மாற வேண்டும் என்று நினைப்பதை காட்டிலும் நீ உன்னை பலப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். சிந்தனையில் தெளிவு இருக்க வேண்டும். யாருடனும் அளவோடு பழகினால் எந்த ஒரு ஏமாற்றமும் எப்பொழுதும் ஏற்பட போவது இல்லை. அதிக அளவு அன்பையும் அக்கறையையும் காட்டியது நாம் தான். அதை பிறரிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது நம்முடைய தவறு. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அவர்களுக்கு மனசாட்சி இருக்கின்ற பட்சத்தில் அது தானாக திரும்ப வந்து சேரும். கிடைக்கவில்லை என்றாலும் அதற்காக கவலைப்பட்டு கொண்டிருப்பதை விட்டுவிட வேண்டும். நமக்கானது எதுவாக இருந்தாலும் நம்மை வந்து சேர்ந்தே தீரும் என்ற நம்பிக்கையில்தான் வாழ வேண்டும்.
என் மீது நீ கொண்டிருக்கும் நம்பிக்கை, பக்தி, பொறுமை இதன் காரணமாக சற்று நேரத்தில் உன் வாழ்விற்கு தேவையான மிகப்பெரிய அதிசயத்தை நான் நடத்துவேன். உன் மனம் முழுக்க இந்த சாயி நான் நிறைந்திருப்பதன பரிசு அது. உன் வீட்டில் நான் நிறைந்திருப்பதற்கான பரிசு அது. இனிமேலும் நீ துன்பப்பட மாட்டாய். எந்த துன்பமும் உன்னை நெருங்காது. ஒரு சில விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்துகின்றது. அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி விட்டேன் நான் உன்னை. இனி மகிழ்ச்சி தான் உனக்கு. நல்லது நடக்கும்.